BRICS-க்கு டிரம்ப் மிரட்டல். எங்களுக்கு எதிராக செயல்பட்டால் பத்து சதவீதம் கூடுதல் வரி போடுவோம் என எச்சரிக்கை. பிரிக்ஸ் நாடுகளின் மாநாட்டில் முக்கிய தீர்மானம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இதில் அமெரிக்கா மறைமுகமாக சாடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் எங்களுக்கு எதிராக செயல்பட்டால் பத்து சதவிகிதம் கூடுதல் வரி போடுவோம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதனால் இந்தியா சிக்கலில் இருக்கிறது. தனது ட்ரூத் சோசியல் மீடியாவில் பிரிக்ஸின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுக்கு எந்த நாடு உடன்பட்டாலும் அவர்களுக்கு கூடுதலாக பத்து சதவிகிதம் வரி விதிக்கப்படும். இந்த கொள்கையில் எந்த விதிவிலக்கும் இருக்காது. இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். பிரேசிலில் நேற்று தொடங்கிய பிரிக்ஸ் நாடுகளின் மாநாடு இன்று நிறைவடைகிறது. முன்னதாக நேற்று மாநாட்டில் முக்கிய தீர்மானங்கள் போடப்பட்டன. இது பிரகடனமாக அறிவிக்கப்பட்டது. இதில் இந்தியாவும் கையெழுத்திட்டிருக்கிறது. அதில் ஒரு நாடு மற்ற நாடுகளுடன் கலந்து ஆலோசிக்காமல் அல்லது சர்வதேச வர்த்தக விதிகளை பின்பற்றாமல் தானாகவே விதிக்கும் இறக்குமதி வரிகள், வரிகள் அல்லாத பிற கட்டுப்பாடுகள் அல்லது தடைகள் சுதந்திரமான மற்றும் நியாயமான வர்த்தக போட்டியை பாதித்து உலகளாவிய வர்த்தக முறையை சிதைக்கின்றன என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் இந்தியா கையெழுத்திட்டு இருப்பதால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படுமோ என்கிற அச்சம் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு பிளஸ் பத்து என மொத்தம் முப்பத்தி ஆறு சதவீதம் அளவிற்கு வரி விதிக்கப்பட்டிருந்தது. இந்த வரி தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஜூலை ஒன்பதாம் தேதியுடன் இந்த காலக்கெடு முடிவடைகிறது. இதற்குள் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் போட தயாராகி விட வேண்டும். இல்லையெனில் வரி நீடிக்கும். இப்படியான நெருக்கடியான சூழ்நிலையில்தான் பிரதமர் மோடி பிரிக்ஸ் பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவின் மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று மத்திய அமைச்சர்கள் தொடர்ந்து கூறி வருகின்றனர். ஆனால் காலக்கெடு நெருங்கும் போது நிச்சயம் மோடி அமெரிக்காவிடம் சரணடைவார் என்று ராகுல் காந்தி அடித்து கூறியுள்ளார். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்தால்தான் தெரியும். அமெரிக்க டாலர் தான் உலக வர்த்தகத்தை ஆட்டி படைத்து வருகிறது. இதற்கு எதிராக ஒரு வலுவான கரன்சியை உருவாக்க பிரிக்ஸ் முயன்று வருகிறது. பிரிக்ஸ் கரன்சி என்கிற பெயரில் அனைத்து நாடுகளின் சின்னங்களையும் பொறித்த ஒரு கரன்சியை உருவாக்க ஐடியா இருக்கிறது. ஆனால் இந்த ஐடியாவை இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரிக்ஸ் கரன்சி வந்தால் பிரிக்ஸில் உறுப்பினராக உள்ள பத்து நாடுகளும் இந்த கரன்சியை ஏற்றுக்கொள்ளும். இந்த கரன்சியை வைத்து இந்த நாடுகளிடையே நம்மால் வர்த்தகத்தை மேற்கொள்ள முடியும். அதே போல பிரிக்ஸ் நாடுகளுக்கு என தனியாக டிஜிட்டல் பண பரிவர்த்தனை முறையை உருவாக்கவும் பிரிக்ஸ் நாடுகள் முயற்சித்து வருகின்றன. பிரிக்ஸில் சீனா, ரஷ்யாவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. ஆக இதெல்லாம் தான் இந்த அமைப்பின் மீது ட்ரம்பின் கோபத்திற்கு காரணம்.